Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் லாஸ்க்கான ஒரு கூழ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாகவே வந்துட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த கூழை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கூழ் ரெடி பண்ணுறதுக்காக கேழ்வரகு மாவு தான் ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது ரெண்டு பேருக்காக செய்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கிறது. ஒரு ஆளுக்கு செய்கிறதா இருந்தால் இருபத்தஞ்சி கிராம் அளவு போதுமானதாக இருக்கும். சலிச்சு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாவை வந்து இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மூணு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுறலாம். மொத்தமாக தண்ணி ஊற்றிட்டு கரைக்காதீங்க, அது வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக ஆயிரும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கலக்கி விட்டுக்கோங்க. அப்போ நல்லா கரைஞ்சிரும் மாவு எல்லாமே. நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா திரும்ப நம்ம தேவையான அளவு தண்ணியை வந்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். இந்த கூழ் வந்து தண்ணியாக தான் குடிக்கணும், அப்போ தான் கண்டிப்பாக வந்து வெயிட் லாஸ் ஆகும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பில் பாத்திரத்தை அப்படியே தூக்கி வச்சுட்டு நல்லா வந்து கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். கூழ் களி இந்த மாதிரிலாம் நம்ம செய்யும்போது பார்த்திங்கன்னா உப்புமா இதெல்லாம் வந்து செய்யும்போது நம்ம இடையில நம்ம கரண்டி எடுத்துட்டோம் அப்படின்னாலே அடியில் வந்து கட்டி விழுந்துடும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம ஸ்லோவாக கிண்டி விட்டுட்டு இருந்தாலே போதும், கட்டி விழாது. நான் வந்து இந்த கூழ் செய்கிறதுக்காக பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்டிக்கு தான் யூஸ் பண்ணுறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பனை மட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, இதுக்கு அந்த காலத்தில் வந்துட்டு துடுப்புன்னு சொல்லுவாங்க. அதை தான் வந்துட்டு நான் வந்து கூழ் செய்கிறதுக்கு களி செய்கிறதுக்காக வாங்கி வச்சுருக்கிறேன். இது எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த மாதிரி செய்கிறது. சரி, எல்லாமே நம்ம கரண்டியில் தானே நம்ம செஞ்சிட்ருக்குறோம், இந்த மாதிரி சமையல் பண்ணாலும் கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த ஸ்டிக்கு யூஸ் பண்ணிக்குவேன் எப்போவுமே. இது நல்லாயிருக்கும், உங்களுக்கும் கிடைச்சா வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஒரு பத்து நிமிஷத்தில் கூழ் வந்து ரெடி ஆயிரும். இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருக்கும்போது பாருங்கள், இந்த அளவு தண்ணியாக இருந்தால் போதுமானது. இந்த கூழை பார்த்தீங்கன்னா சூடாக தான் குடிக்கணும், ரொம்ப கொதிக்க கொதிக்க குடிக்க முடியாது இல்லையா? கொஞ்சம் ஒரு ரெண்டு ஆற்று ஆற்றுனதுக்கப்புறமா இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வெளியில் வச்சுட்டு கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே இந்த கூழை வந்து குடிக்கணும். இந்த கூழுக்கு பார்த்தீங்கன்னா தொட்டுக்கிறதுக்காக சின்ன வெங்காயம் தான். இந்த சின்ன வெங்காயத்தை வச்சுட்டு நம்ம அந்த கூழ் குடிக்கும்போது டேஸ்ட்டும் நமக்கு நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் உடலுக்கு நிறைய ஆரோக்கியத்தை தருது. மெயினாக ஹீட்டை வந்து குறைச்சிட்டு நல்ல குளிர்ச்சியை தரக்கூடியது. அதனால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் தயிர் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். வீடியோ கட் ஆயிடுச்சு, தேவைப்பட்டால் நீங்களும் சேர்த்துக்கலாம். இந்த கிளாஸோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா சர்பத் டம்ளர் இரநூறு கிராம் அளவு தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். இதே அளவில் நீங்கள் தினசரி வந்துட்டு வெறும் வயிற்றில் காலையில் வந்துட்டு இந்த கூழ் மட்டும்தான் சாப்பிட்ணும். மார்னிங் வேறு எதுவும் டிஃபன் வந்து சாப்பிடக்கூடாது. பிரேக்ஃபாஸ்ட்டே இந்த கூழாக தான் இருக்கணும். இதை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கும் போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மத்தியானம் நைட்டு நீங்கள் எந்த விதமான சாப்பாடுனாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம்.
இதை யாரும் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறதில்ல. ஆனால் ஃபாலோ பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வெயிட் லாஸ் வந்து இருக்குது. நீங்களும் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒரே ஒரு விஷயம் ஃபாலோ பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூழ் வந்து சூடாக தான் கண்டிப்பாக வந்து குடிக்கணும். ஆறுனதுக்கப்புறமா குடித்தோம் அப்படின்னா வெயிட் லாஸ் ஆகாது. அதனால் நீங்கள் வந்து சூடு உங்களுக்கு எவ்வளோவுக்கு குடிக்க முடியுமோ அந்தளவு எப்பயுமே ரெகுலராக சூடாக தான் குடிக்கணும். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் இருக்குது. நீங்களும் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணுவீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Valparai Samayalukku subscribe பண்ணுங்கள். பாய் பாய்.